மாதிரி ஒரு பன்னெண்டு ஸ்டார்ட் அப் அப்புறம் அது ஐஆர்சிடிசியோட சேர்ந்து நல்லா அங்கே போயும் நம்ம இங்கே இருந்து நம்ம பண்ணி அந்த ஒரு ஒரு நல்ல சுவையான இது. என்ன உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி அங்கே போய் அங்கே ஒரு அவங்க ரெண்டு ஃபேமிலி மீட் பண்ணி ஒரு அரேஞ்ச் மேரேஜ்
எனக்கு பாப்பா எடுத்துக்கப்பா.
பண்ணேன். குஜராத்துக்கு
ம்.
அது நமக்கு ரொம்ப ரொம்ப
தனித்தனியாக கொண்டாந்து போட்டு வச்சிருக்கேன்.
ரெண்டு ஒர்க்குங்கிறது ஒரு டீம் ஒர்க்குங்கிறது
ம் இந்த ஐட்டம் நல்லா இருக்கு. ஆமாம்,
ம் ம்.
இதை வந்து நம்ம ஒரு இதாக வச்சுக்கணும்.
நல்லா இருக்கும்.
இப்போ எனக்கு அப்பா இருந்தார், நாங்கள் அப்பா கூட தான் இருந்தேன் கடைசி வரைக்கும்.
பி.
போன ஜூன் மாதம் தான் இறந்துட்டார். இப்போ பட் ஆனால் இருக்கிற மட்டும் இப்போ என் பொண்ணுக்கு அவர் ஒரு பெரிய கைடு.
கிருஷ்ணா, தீபாவளி ஸ்வீட்டா?
நிறைய பேர் வியூ பண்ணிட்டு இருப்பாங்க. என்னோட பெரிய இது என்னன்னா,
ஆமாம்,
ம்
இப்போ நிறைய இங்கே ஸ்ட்ரெஸ்
நாளைக்கும் தீபாவளி.
அழ
இன்றைக்கி ஒரு பெட்டி ஓப்பன் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம், இன்றைக்கே நாங்கள் சாப்பிட்டோம் மகளே. எப்போவுமே அப்படித்தான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தால் மொதல் நாளே எடுத்துருவோம். அந்த ஸ்வீட் வந்ததுமே எடுத்துருவோம். ஸ்வீட் வந்ததுமே எடுத்து சாப்பிட்ருவோம் எல்லோரும்.
பேச்சுவார்த்தை இதில் பல ரீசன்ஸ் வந்து அந்த எமோஷனல்
இது பரவாயில்ல.
அதனால சேஃப்டிக்கு ரெண்டு பெட்டி வாங்கிட்டு வரேன்.
நாங்கள் வந்து
உங்கள் வீட்டில் இப்படி நடக்கும்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது நல்லா இருக்குடா, அதை தின்னு வருவியா? அப்பா நீ நல்லா இருக்குன்னு சொன்ன பார்த்தியா? அதோட வேற ஒரு ரகம்.
அது நல்லா இருக்கா? லட்டு இருக்குது, லட்டு.
அது யூஸ்ஃபுல்லாக நம்ம டீ கடை டீ.
டாப் ஹண்ட்ரட்ல வரும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் சூஸ் பண்ணுவாங்க.
ஜிலேபி யார் எடுக்கல?
ம்.
ம்.
சந்தை ஒரு பெட்டி ஸ்வீட் காலி ஆயிடுச்சாடா.
இதெல்லாம் சேம் சக்கரை.
டெக்னாலஜி இல்லைன்னா நமக்கு அதனால இந்த ஜேஇல டாப் ஹண்ட்ரட் வாங்கினாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஒரு நாள் ஐஐடி மெட்ராஸ் கூப்பிட்டேன்.
ஆ, இது பரவாயில்ல.
இது கொஞ்சம் பரவாயில்ல.
அந்த சக்கரை
சுகர் ஐநூறுக்கு ஸ்வீட்டை மட்டும் போடு போடுறிய பாத்தியா?
இதெல்லாம்.
சுகர் இருக்காங்க உனக்கு? ஐநூறா?
ஐநூறு இருக்கு.
ஐநூறு இருந்து மட்டும் அழுவா தின்ற?
ஆ,
ம், இன்னும் சாப்பிடுவியா?
இன்னும் துன்பம். ம்.
அப்போ சுகர் ஏறாதா?
ஏறுனா ஏறிட்டு போகுது.
ம்,
சுகர் ஐநூறு இருந்தால் இப்படியே உக்காந்துட்டு இருக்கு.
அதான் இந்நேரம் மயக்கப்பட்டு விழுந்திருக்க மாட்டியா ரொம்ப இனிப்பு தின்றதுக்கு?
ம்.
ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள். ஒரு பெட்டி இதில் ஒரு பெட்டி ஸ்வீட் இருந்துச்சு. ரெண்டே நிமிஷம்தான் காலி ஆயிடுச்சு. பாருங்க, தீபாவளி இன்னும் வரல, தீபாவளி நாளைக்கு தான்.
அப்புறம் எவ்வளோ நேரம் வச்சுட்டு இருப்பாங்க?
ஆனால் இன்றைக்கே ஸ்வீட் காலி ஆயிடுச்சு.
பதவி, புகழ் மூணு வேண்டாம் வேண்டாம்.
ஹாப்பி தீபாவளி.
அந்த கொள்கையை விட்டுட்டு இந்த பணம், பதவி, புகழ்.